மலேசியாவில் இருக்கிறோம். மலேசியாவில் ரைடிங் கியர்ஸோடு இருக்கிறோம். கிரேட் நட்புதாரர்கள் ஒருத்தர் அண்ணன் friend B M W one six seven one. நம்ம பைக்ஸ் இதில் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் பைக்கை பார்த்துக்கலாம்.
அண்ணனும் பாருங்க விரட்டி அடிச்சு போறாரு.
கார்னர்லாம் பாருங்க, அவர் எவ்வளோ சூப்பராக அடிச்சு போறாரு பாருங்க. மலேசியன் போலீஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இருக்கு வா இருநூத்தி பதினெட்டு. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. மலேசியாவில் இருக்கிறோம். மலேசியாவில் ரைடிங் கியர்ஸோடு இருக்கிறோம். இன்னையிலிருந்து நம்மளுடைய வேர்ல்டு ரைடு சீரீஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வேற லெவலு சீரீஸ்னு கிடையாது, நம்மளால் எவ்வளோ நாடுகளுக்கு போக முடியுமோ அது ட்ரை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இத்தனை அத்தனை அப்படின்ட்டுலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு கண்ட்ரியாக மலேசியா வந்திருக்கோம். ஃப்ளைட்டில் ஏறி தான் வந்திருக்கிறோம். இங்கே வண்டியை ரெண்டடோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையோ இல்லைன்னா பை பண்ணியோ ஓட்டுற மாதிரி தான் பிளானு. இங்கே வந்து நம்மளுடைய கேஆர்எஃப் நம்மளுடைய நட்புதாரர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க ஒருத்தங்க தான் இப்போ நமக்கு வந்து பைக்கு நமக்கு வரவும் செஞ்சுருக்காங்க. நம்மளை கூப்பிடுறதுக்கே வந்துட்டாங்க. நமக்கு பைக் தராங்க, நம்ம அதை வச்சு ஓட்ட போகிறோம். பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக ஸ்கை ஸ்கிராப்பர் தான். மலேசியா சிட்டிக்குள்ளே பைக் ஓட்டுறதுங்கிறதே பெரிய, நான் வந்து நாலு நாள் ஆச்சு, எனக்கு இப்போ கூட எப்படா ஓட்டுவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலி நம்ம ரைடிங் கியர்ஸ் போட்டாச்சு. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து என்னுடைய ஆசை இந்த மாதிரி வேர்ல்டு ரைடில் பண்ணணும் அப்படிங்கிறது, வேர்ல்டில் அங்கங்கே போய் பைக் ஓட்டணும் அப்படிங்கிறது. அதை உங்ககிட்ட என்ன பண்ணுறேன், வீடியோவாக எடுத்து காட்டுறேன். அதை நீங்கள் என்ன பண்ணணும், நாலு பேருக்கு அனுப்பி விடணும். ஏ இந்த மாதிரிலாம் ஒருத்தன் இருக்கான்ப்பா, பண்ணுறான்ப்பா, அவனை பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அனுப்பி விடணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் நான் வந்து இங்கே இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இங்கேருந்து நாங்கள் ஒரு இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ நான் பில்லியனாக தான் போக போகிறேங்க. இப்போ நான் பைக் ரைடு பண்ணல, ஏன்னா சிட்டிக்குள்ளே இருக்கும். எனக்கு உண்டான பைக்கு இன்னொரு இடத்துல இருக்குது, ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு ரெண்டு நம்ம நட்புதாரர்கள் கேஆர்எஃப், ஒருத்தர் செல்வமணி, ஒருத்தர் லோகேஷ், அவர் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு பேரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ரெண்டு பேரும் என்ன பைக்கில் வந்திருக்காங்கன்னா அதுதாங்க செம்ம எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, ஒயிட் கலர் பிஎம்டபிள்யூ செல்வமணின்னு சேம் கான்செப்ட் போட்டு வந்திருக்காப்புல பாருங்க. அண்ணே எப்படி இருக்கிய? சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு. கிளிம் அதே பாருங்க, கிளிம் இது அது என்னது ஹெல்மெட்டு, அப்புறம் வண்டி பக்கவா பேக்கிங்கோட இருக்கு. இது சைடு பேனியர்ஸ் கிடையாது, பட் ஆனால் பிஎம்டபிள்யூக்கு உண்டான அந்த சைடு பே இது அது என்னது சேடில் பேக். ஓகே ஓகே, டக்குன்னு வாயில வர மாட்டேங்குன்னு வண்டியை பார்த்த உடனே வளருது, வாயெல்லாம் வளருது கொளருது. இங்கே அடுத்து ஒன்று பாருங்க, சரியான பைக்குங்க, லிமிடெட் எடிஷன், ஸ்பெஷல் எடிஷன். அதை வச்சிருக்கிறது யாருன்னா நம்ம கிரேட் நட்புதாரர்கள் ஒருத்தர், அண்ணன் ஃப்ரெண்டு, ரொம்ப வருஷம் பழக்கம். இவரை எதுக்கு முன்னாடி நம்மளுடைய வேற ஒரு வீடியோவில் மூஞ்சி வந்திருக்காது, இவரோட பேர் வந்திருக்கும். அது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா தெரிஞ்சா. மலேசிய நண்பர் ஒருத்தர், அண்ணன் பேர் வந்து லோ லோகேஷ். என்னன்னு லோகேஷ். அவருடைய வண்டி பிஎம்டபிள்யூ லிமிடெட் எடிஷன், அந்த ஆஷ்கே அந்த ரெட் கலர் எடிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அது லோகேஸ்வரன். அண்ணனுடைய பேர் லோகேஸ்வரன். இதுக்கு மெயின் வித்தியாசமா இருக்கிறது இந்த வண்டியில பாருங்களேன், B M W one six seven one. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ பைக்குக்கு ஏற்ற மாதிரி அவர் பிஎம்டபிள்யூன்னு சீரிஸ் நம்பர் வாங்கியிருக்காரு. இங்க மலேசியாவில் வந்து அவங்க ஹெட் சீரிஸ் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாமா. ஸோ அதனால இந்த பி வரணும். ஆனால் ஆக்சுவலி அந்த பி மட்டும் அவங்களுக்கு சீரிஸ் வந்திருக்கணும். இந்த எம்டபிள்யூ அவங்க வாங்கிக்கலாம். ஸோ அதனால அதை வச்சு வாங்கியிருக்காங்க ஒன் சிக்ஸ் செவன் ஒன் வண்டி. பைக்கும் பிஎம்டபிள்யூ, அவங்க நம்பரும் பிஎம்டபிள்யூ. சூப்பராக ஒரு இப்போ இவங்களும் அதே மாதிரி டாப் பாக்ஸு, ரெண்டு சேடு சேடு சேடில் பேக்கு. இதில் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டி சிசி வண்டியில் ரெண்டும் பிராண்ட் நியூங்க, ரெண்டும் பிராண்ட் நியூ. சூப்பராக இப்போ மேப்லாம் போட்டாப்பில் இன்னும் பதிமூணு நிமிஷத்தில் எங்கேயோ போட்டிருக்காப்புல, எங்கே போட்டிருக்கான்னு தெரியல. நான் வண்டியில் ஏறி கண்டினியூ பண்ணுறோம். போகலாமனே. ரொம்ப நன் மகிழ்ச்சி. நம்ம சூப்பராக ரைட் பண்ண போகிறோம். ஹெல்மெட் நானும் போடணும், எனக்கும் ஹெல்மெட் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, எல்லாமே கொண்டு வந்தாங்க. நான் வெறும் ரைடிங் கியர்ஸும் க்ளவுஸ் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன், மற்ற எல்லாம் அண்ணன் கொண்டு வந்துருக்காப்புல. ரொம்ப நன்றிண்ணே, மகிழ்ச்சி. ரைட், வேறு லெவலில் ஃபன் பண்ணுவோம் வாங்க. ஓகே, ஆ ஓகே, சூப்பர், வேற லெவல் பண்றோம். வாங்க வாங்க. பறக்கும் ராசாலி எங்க பாடுறோம்? மலேசியாவில் பாடுறோம்.
ஆனால் நம்ம ஒரு இரநூறு கிலோமீட்டர் தாண்டி போனதுக்கப்புறம் நமக்குண்டான பைக் இருக்குது. அது வரைக்கும் நம்ம லொக்கேஷனுடைய பிஎம்டபிள்யூவில் பின்னாடி போய்கிட்டு இருக்கோம். இது இப்போ என்னடா ஷார்ட் இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லி ஒரு கேமரா வாங்கியிருக்கேங்க. நம்ம மலேசியாவில் தான் வாங்கினேன். என்னத்தையோ கிரெடிட் கார்டு அது இதுன்னு தேய்ச்சி போட்டு வாங்கியிருக்கேன். அதில் தான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக ஷார்ட்ஸ் எல்லாம் காட்டலாமே, ஒரே கோபுர வியூவில் மட்டும் காட்டிட்டு இருந்தால் விளங்குமா? அதனால் இதை உங்களுக்கு போட்டிருக்கேங்க.
சூப்பராக மாலை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சுங்க. கடை வந்து ஸ்ரீ பாண்டி கறி ஹவுஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பாண்டி ஹரி ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதில் அடுத்து எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு இது வரைக்கும் இப்படி சாப்பிட்டதில்லை நான். இப்போ நம்ம ஹோட்டல்ஸில் கூட பஃபே சிஸ்டம் உண்டு. பட் இந்த ஹோட்டலில் வந்து பஃபே சிஸ்டம், நம்ம போய் பிளேட் எடுத்துட்டு எது எது வேணுமோ எடுத்து வச்சுட்டு சரி அப்புறம் பில் கவுண்டரில் போய் பில் போட்டுட்டு தான் சாப்பிட வரணுமான்னா அதுவும் கிடையாது. நீங்கள் உட்காந்து சாப்பிட்றலாம், நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்றலாம். கடைசியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பில் போடுறதுக்குன்னு வருவாங்கல்ல, அவங்க என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்பாங்க. அதை கரெக்டாக இங்கே உள்ளவங்க என்னென்ன சாப்பிட்டோன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் இந்த சிஸ்டம் இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க தலையில் நல்லா சந்திரத்தை தடவிட்டு போயிடுவாங்கல்ல. ஆனால் இவங்க வந்து கரெக்டாக சாப்பிட்டதுக்கு பில்லு சொல்லிடுறாங்க. அது நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சூப்பருங்க. அது எவ்வளோ அளவு சாப்பிட்றோம் அது எல்லாமே க தெரியல போல இருக்குது. அது சம்திங் கம்ப்ளீட்டாகவே சாப்பிட்டுட்டு அதுக்கு கடைசியாக தான் பில் சொல்லணும். வேறு லெவலில் இது ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது எனக்கு. அது சூப்பராக பிடிச்சிருக்கு. நம்ம பைக்ஸ் இதில் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் பைக்கை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சாப்பிட்ற இடத்துல அப்படி பண்ணலாம், சரிங்களா?
ஓகே கைஸ், அப்படியே சாப்பிட்டுட்டு சம்முன்னு கிளம்பியாச்சு. கொஞ்சம் தூரம் வந்து சிட்டிக்குள்ளே தான் போயிட்டு இருக்கணும் போல இருக்கு. ஃபுல்லாக வானம் உயர்ந்த கட்டடங்கள் தான் நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய பியூட்டினா, நம்ம லொகேஷன் இருக்கார்ல, வண்டி ஓட்டிட்டு இருக்காருல்ல, அவர் தான் லொகேஷ். அவங்க வந்து ஒவ்வொரு பில்டிங்கை பற்றி எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வே ஸ்டேஷனு, அதுதான் கவர்மெண்ட் அஃபிஷியல் பில்டிங்கு, இது எங்களுடைய மன்னருடைய அஃபிஷியல் பில்டிங்கு, அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தாப்புல. எனக்கு அது அவர் அப்படி இப்படி சொல்ல சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. நான் சின்ன வயசில் ஒரு பதினோரு வயசு இருக்கும், சென்னைக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாரோம். அப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து நிறைய தெரியும் சென்னையை பற்றி. அவரு ஒவ்வொரு பில்டிங்காக காட்டி காட்டி எங்கள் அப்பா க சொல்லிக்கிட்டே போ, இந்த மாதிரி இந்த இந்த பில்டிங்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலைமைச் செயலகம் அது இதுன்னு காட்டுவா. இதே மாதிரி தான் இருக்குங்க. இவர் காட்டும் போது எனக்கு அதே ஞாபகம் வந்துச்சு. ஆனால் இவர் சொன்னது பெரிய இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் உங்களுக்கு அந்த நேரத்தில் நான் ரெக்கார்ட் பண்ண முடியாமல் இப்போ பேக் வாய்ஸ் கொடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயங்க. ஏன்னா அந்த நேரம் மைக் கீக்கு எதுவுமே இல்லைல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டோங்க. வெளியே வர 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 என்ன க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பாருங்களேன். நம்ம டாக்ஸி கார்ஸு அது ட்ராக்கும் பாருங்களேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ராக்ல கரெக்டாக போகிறாங்க, எதையுமே மாற்றலை. இப்போ அண்ணன் என்னத்தை காட்டுறாரு தெரியுதா உங்களுக்கு? நேராக தெரியுற ஒரு பில்டிங்கை பற்றி சொல்கிறாரு. அது என்னங்கிறது அப்படியே காட்டுறேன் உங்களுக்கும்.
பில்டிங்காக இருக்கு.
நமக்கு முன்னாடி தெரிகிற இந்த பில்டிங் தான் கவர்மெண்ட் பார்லிமெண்டாங்க. அதாவது இந்த மலேசியா நாட்டுடைய பார்லிமெண்டா. அதுக்கு முன்னாடி பாருங்க எவ்வளோ நீளமாக ஒரு உயரமான பில்டிங்கு, பக்கத்தில் ஒரு ரவுண்ட் பில்டிங் இருக்குது. நமக்கு எப்படி நியூ டெல்லியில் இருக்குதோ அதே மாதிரி இவங்க பார்லிமெண்ட்டு இங்கே இருக்குது. அதுவும் பாருங்கள் சிட்டி விட்டு அவுட்டரில் இருக்குது பாருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. போராட்ட கராட்டக்காரங்க வந்தாலும் இந்த பக்கம் வந்து ப-, போராட்டம் பண்ண முடியாது போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் சட்டத்திட்டம்லாம் சூப்பராக இருக்குங்க. அதை ஃபாலோ பண்ணுற மக்களும் இருக்காங்க. அதனால தான் இந்த சாலைகள், இப்போ சுற்றி இருக்க கட்டிடங்கள், அந்த இயற்கை எல்லாமே அவ்வளோ பாதுகாக்கப்படுது. சூப்பராக இருக்குது. அந்த ரோட்டில் வண்டி ஓட்டும் போது அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்குங்க நமக்கு. இப்போ பாருங்களேன், இந்த ரோடை பாருங்களேன், பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். இவ்வளவு தூரத்துக்குமே இந்த ரோடு அப்படியே தான் இருக்குது. புதுசாக என்னமோ நேற்று காலையில் போட்ட மாதிரி இருக்குதுங்க. எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியம். இப்போ எங்கேயாவது ஒரு பேத்தோல் இருக்கணும், இல்லைன்னா ஒரு க கல் மண், இல்லை இப்போ ரோடு போட்டு முடிச்ச கல் மண்ணாவது கிடக்கணும்ல ஒரு வாரத்தில், எதுவுமே கிடையாது. அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இதுதான் world class road, world class ரோடுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த ரோட்டில் எப்பா எவ்வளோ வருஷ கனவு. இந்த மலேசியாவுடைய சாலைகளில் உள்ள காற்று என் மூஞ்சில படும்போது எவ்வளோ இன்பமாக இருக்குது தெரியுமா? அதில் பில்லியனாக தான் உட்காந்துருக்கேன். ஆ இருந்தாலும் அப்படி ஒரு ஒரு சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ள ரெக்க கட்டி பறக்குதுங்க. ஐயோ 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 ஐயோ. அவரும் அண்ணனும் பாருங்க விரட்டி அடிச்சு போறாரு. வேகம்னா வேகம், நூற்றி ஐம்பது குறைய மாட்டேங்கிறாப்புல. நூற்றி ஐம்பது இல்லைன்னா நூற்றி இருபது அதே ரேஞ்சில் தான் போறாப்புல. அவங்க பைக்கர்ஸ் வந்து கொஞ்சம் அங்கங்கே ட்ராக் மாதிரி போகலான்றது போகக்கூடாது. பட் ஆனால் இவங்க வந்து ஸ்பீடாக போகிறதுனால ட்ராக் மாற்றி போகிறாங்க. அதை யாரும் பெருசாக ஒன்றும் தப்பு சொல்கிறது இல்லைங்க.
காய்ஸ் செம்ம சூப்பரான ஒரு ரைடு முடிச்சு வந்தாச்சு. கொஞ்சம் பேக் வைஸ் தான் கொடுத்துருப்பேன், மைக் இல்லாமல் போயிடுச்சு. இனிமேல் வர்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைக் போட்டுருவோம். கார்லாம் பாருங்கள் வெறித்தனமாக இருக்குது ப்ரோ, சூப்பர் ப்ரோ. எல்லாம் நூற்றம்பது நூற்றி அறுபதுன்னு வந்துட்டுருக்கீங்க, அல்ல விடுது நமக்கு. ஆனால் ரோட்ஸ் அவ்வளோ நம்பிக்கை ஓட்டலை அந்த ஒன் ரோட்டை, அதனால் அவ்வளோ அழகாக ஓட்டிட்டு வராப்புல. செமையாக இருந்துச்சு ரைடு. பார்த்துருப்பீங்க நீங்களே, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வேர்ல்ட் கிளாஸான ஒரு ரோட்டில் வெறித்தனமாக ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் அடுத்த ஸ்ட்ரெச்சு. இப்போ ஒரு ஷாப்புக்கு அப்புறம் நாற்பது கிலோமீட்டர் எங்கே போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்தியாஸில் அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியாவிலேருந்து ஆளுகளை கொண்டு வந்து இறக்கி அதை சைனாவுக்கு எதிராக, அதை ஜப்பானுக்கு எதிராக போருக்கு புரிஞ்ச இடமா. ஸோ அதுக்கு ஒரு நினைவிடம் இருக்குது. அது வரைக்கும் ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டாப் போட போகிறோம், போக போகிறோம்.
ஓகே கைஸ், நாங்கள் வந்து பிரேக் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மோரேப்புங்கிற ஒரு ஊருக்கு போகிறோம். அது வந்து இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. ஒரு நாப் சாரி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது. நாற்பது நிமிஷத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லி கூகுள் இல்லை, இவங்க வேறு ஏதோ மேப் போட்டிருக்காங்க.
ஆமாம், அந்த நான் சொன்னல ஒரு வாட்டி ஒரு வாட்டி நானும் கூட எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த மேப் தாங்க. ஸோ செம்மையா இருக்குதுங்க. புத்திரச்சையா நாங்கள் வந்து முதல்ல காட்டினல உங்களுக்கு புத்திரச்சையா, அதெல்லாமே இங்கே இருக்கு. ஈங்கிறது கிலோமீட்டர் கணக்கு தான், அதனால நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிலோமீட்டர் ஐம்பது ஜே போட்டிருக்காங்க. ஹைவே எல்லாம் வேற லெவலுங்க. உண்மையில என்னால நம்ப முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த கார்னர்லாம் பாருங்க, அவர் எவ்வளவு சூப்பரா அடிச்சு போறாரு பாருங்க. அப்படியே படுத்துறது வண்டி. ஜிஎஸ்னா சும்மாவா? நீங்க ஸ்போர்ட்ஸ் வண்டி தான் படுத்து படுக்க வைப்பீங்களோ, நாங்க பிரீமியம் அட்வென்ச்சர் வண்டியும் படுக்க வைப்போங்கிற மாதிரி அப்படி போகுது. அப்படி பாருங்க அந்த த்ராட்டல் சவுண்டு. அப்பா உண்மையில இப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப ஒரு லக்கு அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் பில்லியனா இருந்தாதான் ரோடு அது எப்படி ஓட்டணும், ரூல்ஸ் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு நான் பைக் எடுத்து ஓட்டினேன்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியா இருக்கும். முதல்ல நான் பைக் எடுத்து ஓட்டினேன்னா என்ன ஆகும், ரூல்ஸ் தெரியாது, ரோட்ல எப்படி ஓட்டணும்னு தெரியாது. நான் பாட்டுக்கு எங்க நம்ம ஊர்ல ஓட்டுற மாதிரி அறுபது எழுபதுல ஓட்டணும் வைங்க, நக்கிட்டு போயிடும். இங்க அவ்வளவு போலீஸ் வந்துருவாங்க, என்னடா பண்ற நீ வேற ரூட்டுக்கு போவனுக்கு இந்த ரூட்டு உனக்கு சரிப்படாத பாத்துக்க அப்படின்னு மலேசியன் போலீஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இருக்கு வா அறுபத்தி நூத்தி எழுபது போட்டு போட்டு தாக்கு ஒன் செவன்டி வித் பில்லியனு. ஜிஎஸ்க்கு ஏத்த ஊருக்கு இந்த ஊரு. இருநூத்தி மூணு, இருநூத்தி அஞ்சு, இருநூத்தி பன்னெண்டு. வா வா வா, வேற லெவல்ல இருந்துச்சு எனக்கு. செம்ம திராட்டலு. இருநூத்தி ப- பதினஞ்சு வரைக்கும் போச்சு. ஏன்னா லைஃப்ல எப்படி போனது இல்லையா. அதுக்கு அந்த ரோடு இருக்கு, ஒரு சின்ன பயம் வரல பத்தில. இந்த ரோட்ல இருநூத்தி பதினஞ்சு ஓட்டினாலும் அதாங்க முக்கியம். அது இங்க பெரிய விஷயமா இருக்கு. அங்கங்க வண்டி பிரேக் டவுன் ஆனா உடனே போலீஸ் வந்து அவங்களுக்கு சரி பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. நேரத்தை ஒரு இடத்துல கொக்கோ கோலா சில்லுன்னு கொடுத்தாங்கன்னு குடிச்சிட்டேன், அது தொண்டை கட்டிட்டு இருக்கு. எங்கேயா ஆல்சர் தான் வாங்கி சாப்பிட்டு அதை சரி பண்ணணுங்க. சுடு தண்ணி குடிக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் ரூரலுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், ரூரல் வந்துட்டோம்.
கொஞ்சம் ரூரலுக்கு வந்துட்டோம். ஓ, கம்பம் வில்லேஜ், வில்லேஜ் எஸ்டேட்
இதானா கம்பம், அதான் கிராமம் சொல்லுங்க. ஆ வில்லேஜ் கவாசா கம்பம்.
கம்பம். கம்பங்கன்னு போடுறதெல்லாம் கிராமம்.
கம்பம்னா கம்பம் கிராமம்.
இந்த பாம் ட்ரீஸ்லாம் அதிகமாக இருக்கு. என்ன palm trees, palm oil எடுக்கிற ட்ரீஸ்.
இல்லை bro, பாம் ஆயிலா?
ஆ, அந்த அது மரங்கள்.
ஆ, இதெல்லாம் பாம் ஆயில் தான்.
ஆ, இதெல்லாம் பாம் ஆயில் தான்.
மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் வந்து வந்து பிளான்டேஷன் தான் ரொம்ப ஹை, ரொம்ப இருக்கும்.
பாமாயில் பண்றதா நிறையா.
ஆமாம், நீங்கள் கப்பலில் இறங்குறா பார்த்துருப்பீங்க, ஒரே பச்சையாக இருக்கும்.
ஆமா ஆமா, ஃப்ளைட்ல இறங்கும்போது அதான் நான் சொல்லிட்டு வந்தேன்.
எல்லாம் பாம் எல்லாம் பாம் ஆயில் தான்.
ஏர்போர்ட் பக்கத்தில் இப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க எல்லாம் பிளாட் போட்டு வித்துறாங்க. தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் மேலே வந்துட்டோங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன ஊர்களாக இருக்குது, வீடுகளும் சின்ன சின்னதாக இருக்குது. கொஞ்சம் ஓல்டு அந்த ஒரு ட்ரெடிஷன் அப்படியே தெரியுது.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூரை வீடு தான்.
கூரை வீடு தான் தான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே அதிக மழை பெய்யுமா?
ஆ மழை பெய்யும் ப்ரோ.
மழை மழை பெய்யும். இங்கே இங்கே தமிழர்கள் இருக்காங்க.
ஆ அங்கே ரொம்ப தமிழ் இருப்பாங்க.
ஓ ஆமாம், தமிழ் வீராதி வீரன் வீரபத்ர காளியம்மன் சொல்லி முடிக்கல. காளியம்மன் கோயில் இருக்கு, தமிழ்ல எழுதியிருக்கு.
தமிழ் கூட அங்கே இருக்கும்.
ஆ,
இதெல்லாம் வந்து எஸ்டேட்டாக இருந்திருக்கும். நம்ம மக்கள் வந்து வேலை செய்ய தானே வந்தாங்க, இங்கே செட்டில் ஆகிட்டாங்க.
வேலை செஞ்சு இப்போ இதுவாக மாற்றிருக்காங்க. ஓ, இங்கே பார்த்துக்கிடுங்க, இதான் வந்து பாம் ஆயில் மரம், பாம் ட்ரீஸ், பாம் ஆயில் எடுக்கிற மரங்கள் எல்லாமே இங்கே ஃபுல்லாகவே அதான் இருந்திருக்கு.
கூட்டம்
தமிழர்கள் ஒரு காலத்தில் வந்து அதை அந்த வேலைக்கு வந்ததுனால வேலையை பார்த்து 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 அவங்களோட ஜென்ரேஷன் ஃபுல்லாக இங்கேயே இருந்ததுனால உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இங்கே அவங்க மட்டும்தான் இருக்காங்க. இங்கே மற்றவங்களும் கலந்துருக்காங்க. பட் இது சிட்டி ஆக்கி வில்லேஜ் ஆக்கிட்டாங்க. அப்படியே இது அப்படியே வில்லேஜ் ஆக்கிட்டாங்க. வேறு அவர் பொடிச்சு எடுத்து போறாரு நம்ம செல்வமணி என்ன. இல்லை, இங்க இருந்து கூட மலேசியாவில் அழகான தமிழ் பேர் வைக்கிறாங்க. நமக்கு தாங்க ஊர்ல கஷாம் புஷா. நான் கூட தான் சொல்றேன், நீ சேர்த்தாங்க சொல்றேன். ஒரு சிங்கிள் ரோடு. இந்த ரோடை பார்த்தா உங்களுக்கு எந்த ரோடு ஞாபகம் வருது? நமக்கு இந்த கள்ளக்குறிச்சி ரோடு ஞாபகம் வருதா? இப்படிதான் ஆப்போசிட்ல வரும், பாலங்கள் வரும், ஆப்போசிட்ல வண்டிகள் வரும். ஒரு பாலத்துல ரெண்டு வண்டி ரெண்டு லைன் வர்றது வந்து நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தேன், இங்கேயுமே இருக்கு.
எல்லாம் பாம் ஆயில் பாருங்க.
இந்த ரிவரை பாருங்க, இவ்வளோ பெருசு, ஒரு போட்டு போற அளவுக்கு இருக்கு. ஐயோ, அவ்வளோ ஆழமா இருக்கும் போல இருக்கு. நம்ம ஊர் ரிவர்லாம் கண்டிப்பா போட்டா படகு கூட போக முடியாது. ஃபுல்லா பாம் ஆயில் தான். இந்த பக்கம் ஃபுல்லா palm oil, palm oil, palm oil. ஏகப்பட்ட கப்பல் இருக்குங்க, அவ்வளோ ஆழமா இருக்கும் அது. இந்த போர்டுல எல்லாம் பாருங்க, ஆவாஸ், மாடுகள் ஜாக்கிரதை, அப்படி இப்படி கால்நடைகள் ஜாக்கிரதை. இங்க வில்லேஜ் எஸ்டேட்டுன்னு ஒண்ணு மாடுகள் குறுக்க வரும் போல இருக்கு. ஆவாஸ் அஞ்சின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம விவேக் சொல்லுவார்ல, நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு போட்டிருக்கிறதுக்கு ஆவாஸ் அஞ்சின். செல்முருகன் அவரை கலாய்ச்சி விட்டுருப்பாரு. கடைசியில் ஒரு வீட்டுல பிறந்து நாய்கடி வாங்கிட்டு வருவாப்புல. அப்புறம் தான் கேட்டா ஆவாஸ் அஞ்சின்னா நாய் ஜாக்கிரதைன்னு. அது மாதிரி இதுல ஆவாஸ் ஆவாஸ்ன்னு போட்டிருக்கு. நமக்கு விவேக் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஆவாஸ்னா ஜாக்கிரதை அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு சொல்லி கொடுத்துட்டா. அப்படி ட்ரக்கெல்லாம் ஓரமா நிக்குது. ஐயோ அப்படியே டிப்பிக்கல் இந்தியா மாதிரியே இருக்குங்க நமக்கு ஃபீலிங்கு. சார் எந்த மாற்றமும் கிடையாது. கோப்ரோ இது த்ரீ சிக்ஸ்டி ஷாட்டு. இதை பாருங்க. ஐயோ சிங்கிள் ரோடு. அடடா கைலாங்கடைலாம் இருக்கே, மீன் கடை, கைலாங்கடை. கைலாங்கடைலாம் நமக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நம்ம இந்த தொழிலை பார்த்துட்டு இங்கே உட்காந்துடலாம் போல இருக்கு. வேற லெவலு. அப்படியே ஒயரு இல்லை கரண்ட் லைனு போகிறது அது இதுன்னு. ப்ரோ வந்து நம்மளை கம்ப்ளீட்டாக வில்லேஜ் சைடில் தான் கூப்பிட்டு போகிறாப்புல. அதனால செம சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு. அதான் ரெண்டு நாலு நாளாக நான் வில்லேஜ் சிட்டியே பார்த்துட்டு இருந்தேன். ஸ்கை ஸ்கிராப்பர் அது இதுன்னு பெரிய பெரிய பில்டிங்கு. இப்போ கம்ப்ளீட்டாக வில்லேஜ் கும்பாங், கும்பாங் தானே, கம்பாங், ஆ கம்பாங் அந்த மாதிரி போகிறதுங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, ஷார்ட் ஷார்ட்டாக மேஸுங்கிற ஆப்பு, அந்த ஆப் வந்து நம்மளை இந்த மலேசியாவுக்கு ரொம்ப ஒர்த்து. கூகுள்லாம் போட வேண்டாம், இது போட்டால் தான் இது கரெக்டாக எல்லாவுடைய லோக்கல் ஏரியா எல்லாத்தையும் காட்டும். பாருங்க, கோட்டை சுவரு எந்த வீட்டுக்கும் கிடையாதுங்க. ஓப்பனாக வெளியே விடுறது அப்படியே வீடு, அவ்வளோதான். வீடு, ஹோட்டல், மார்க்கெட்டு எதுவாக இருந்தாலும் அவங்க நீட்டாக வச்சுருக்காங்க பத்தியில. பாரு, ஹாப்பி ரம்ஜான், சலாமத் ஹரிரயா. சலாமத் ஹரிரயாங்கிறது ரம்ஜான் வாழ்த்துக்கள், அதை போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்துருந்தேன்.
லோக்கலுக்கு உள்ள government clinic.
Government school, கிளினிக், ஓ இப்போ ஆரம்ப சுகாதார நிலையம் மாதிரி government hospital,
ஆமாம், கிளினிக் கிளினிக். ஆமாம், Tamil school.
School. ஆ அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம். ஆஹா, முருகன் கோயில் ஃபுல்லாவே.
தமிழ் ஸ்கூலு
தேசிய சிப்பாய் பேரிடர் தமிழ் பள்ளி, பேரிய தமிழ் ஸ்கூல் கம்ப்ளீட்டா இது தமிழ் ஸ்கூல் தானே.
கம்ப்ளீட்டாக தமிழ் ஸ்கூல்.
வேறங்க குரங்கன் லஜ்ஜு, லஜ்ஜு வந்து உங்களுக்கு தமிழ் ஸ்கூல் இருக்கு. நம்ம வந்துட்டோம் கிட்டத்தட்ட, அப்படிதானே?
ஆமாம், கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டரு.
நாலு கிலோமீட்டர். செகண்ட் வேர்ல்டு வார்ல நம்ம ஜப்பான் கூட எதிர்த்து போட்டிடுறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க நம்ம தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவில இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து வச்ச இடமாங்க. இந்த இடத்துல இருந்தா சண்டை போடுறதுக்கு ஆளுகளை வச்சிருந்தாங்களா. அருள்மிகு சுப்பிரமணியம் ஆலயம். வேற ஸ்கூலும் வந்து பாத்தீங்கன்னா தேசிய வகை சிம்பாங் மோரிப் தமிழ் பள்ளி, மோரிப். ஆஹ் சுப்பிரமணியர் ஆலயம் சொன்ன பார்த்தீங்களா, அது இதுதான் முருகன் கோயில். பெருமாள் ஆலயமா? அப்ப முருகன் கோயிலுக்கான பெருமாள் கோயில், ஐயனார் கோயில், முருகன் கோயில், எல்லா கோயிலும் தனித்தனியா இருக்கு, முறையா இருக்கு. நல்ல இட வசதி வச்சு சூப்பரா இருக்கு. திரௌபதி அம்மன் ஆலயம் பெரிய கோயிலா இருக்குங்க. சார் ஒவ்வொரு கோயில் கோயிலாவே மலேசியாவில சுத்தினாலே நல்ல கரைய நிறைய கண்டென்ட் கிடைக்கும் போல இருக்கு. ஒரே ரோட்ல எவ்வளவு கோயில், தனித்தனி கடவுளுக்கு தனித்தனி கோயில். திரௌபதி அம்மன் கோயில்லாம் நான் இந்தியாவில கூட பார்த்ததில்ல, இங்க தனியா இருக்குது. மோரி வந்தாச்சு.
கடல் பக்கத்துலையா?
ப்ரோ வந்தாச்சு.
கடல் பக்கத்துலையா?
ஆ ஆமாம், கடல் ப்ரோ, இங்கே தானே இறங்குனாங்க.
கடல் இருக்கா? கடல். ஓ ரைட் ரைட். நம்ம கடல் வழியா நம்ம ஆளுகளை கூட்டிட்டு வந்துட்டாங்க
ஆமாம்,
பாருங்க. போர் புரியறதுக்கு அவங்க எப்படி கூட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க. நம்ம சென்னையில ஆரம்பிச்சு கடல்ல ஆரம்பிச்சு ஆ நேர போனா.
அந்த பக்கம் இந்தியா, இப்படியே போனீங்கன்னா இந்தியா போயிடலாம். கடல் இங்கே தான் வந்து அந்த ட்ரூப் இறங்குனாங்க. இறங்குன இடம் இது.
ஓ அப்படி.
இந்தியாவிலேருந்து கடல் வழியாக இங்கே வந்து இறங்குனாங்க.
ஆ பாருங்க எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அவங்க கடல்ல சாப்பாடு அது இதெல்லாம் எந்த அளவுக்கு கிடைச்சிருக்குன்னு தெரியல. ஓ ஒரு சண்டைக்காக போர் புரியறதுக்காக அவங்கள அவ்வளோக்குள்ள கஷ்டப்படுத்தி கடல்ல கூட்டு வந்திருக்காங்க. நம்ம ஃப்ளைட்டில் வர்றதுக்கே எவ்வளோ பாடுபட்டோம். கடலுக்குள்ள வந்தாச்சு. Indian beach group landed here. நாற்பத்தாறு இந்தியன் பீச் குரூப்பு இந்த இடத்துல இறங்கியிருக்காங்க. அது இறங்குனக்கு நினைவாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு இது வச்சிருக்கிறாங்க, நினைவு இடம் மாதிரி. ஒரே ஒரு நிமிஷம். நைன்டீன் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. நாற்பத்தாறு Indian beach group landed here nineteen September ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு and handled across the beaches personal vehicles. அதாவது எப்படின்னா நாலு நாலா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொன்று பர்சனல், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வெஹிக்கிள்ஸ், பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு டன்ஸ் ஆஃப் ஸ்டோர்ஸ். இவ்வளோத்தையும் கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அப்பா, இவ்வளோத்தையும் கொண்டு வந்து போர் புரியறதுக்காக, ஜப்பானுக்கு எதிராக போர் புரியறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஹார்பர் மாதிரி இல்லை, கொஞ்சம் தள்ளி தான் எல்லா பெரிய பெரிய கப்பல்லாம் அங்கே திக்கிற தெரியுது அந்த லைனில். இது வந்து மோரிப் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்குது. நமக்கு மலேசியாவிலேருந்து, அதான் கோலாலம்பூர்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வரும்.
முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் பர்சனல்
ஆமாம், நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெஹிக்கிள் இங்கே வந்திருக்காங்க.
ஆ வண்டி, அந்த வண்டி அவ்வளோ கப்பலில் வந்திருக்காங்க.
ஆமாம், பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு டன்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் ஜாமான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இல்லை நெருக்கி அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆ
மருந்துலேருந்து எல்லாமே, சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அப்பா, எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்திருக்கோம் அண்ணே.
எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்காங்க நம்ம அந்த காலத்தில்.
அன்னைக்கு இந்த இடத்துல இறங்கும் போது ஒன்றும் இருந்திருக்காது. எப்போ எங்கே போகிறோன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்திருப்பாங்க. மலேசியாவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோரிங்க பாரிக் சாரி மோரிப் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்த ரெண்டு இளம் சிங்கங்கள், செல்வமணி அண்ணே, லோகேஷ் அண்ணே. நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மோரிப் அப்படிங்கிற பீச்சுக்கு வந்திருக்கோம். மலேசியாவுக்கு வந்த அப்புறம் இப்போ தானே பீச்சை பார்க்குறேன். ஆனால் தண்ணியை காணோம்.
தண்ணி உள்ள வாங்கி
உள் வாங்கி ஒரு மூணு மணி போல்.
ஐயோ, கண்ணாடி கழட்டி பார்க்கேன், தண்ணி. ஏ சத்தியமாக தண்ணி இல்லை.
மூணு மணிக்கு தான் ஏறும். மூணு மணி போல், மூணு மணி வேற.
மூணு மணிக்கு வருமா? ஏன்னா என்னென்ன சொல்றீங்க? அது வரைக்கும் அந்த தண்ணி எங்கே போகும்? கடல்.
அங்கே இருக்கு தண்ணி, அதுக்கு அங்கே இருக்கு.
ஆ ஓ
மூணு மணிக்கு தான் அப்படியே ராத்திரிலாம் ஏறி.
ஏறும். அது ஏன் அது அப்படி போயிருது வருது?
ஆமாம், கடல்னா அப்படி தானே.
கடல்னா அப்படியா? எங்க ஊர் கடல்லாம் இருபத்தி நாலு மணி அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் போய் பாருங்க மெரினா பீச்சு.
நேற்று கொஞ்சம் குறையும், கொஞ்சம் ஏறும்ல, அந்த மாதிரி.
ஆமாம்,
அதுக்குன்னு ரொம்ப போயிட்டுனே நான் இந்த அலைய தெரிய மாட்டேங்குது எனக்கு.
சில இடத்துல சில இடத்துல அந்த மாதிரி இருக்கும், இந்த இடத்துல அப்படிதான் உள் வாங்கிடுச்சு இப்போ.
அப்படியா?
அப்போ
கடல் கொண்டு கூட்டு வந்தாரு, என்ன ஒரே சேரா இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். மூணு மணிக்கு மேலதான் இந்த கடல் உள்ள ஏறுமாங்க.
ம் போய் பாருங்க.
இது என்னையா காமெடியா இருக்கு, உலக அதிசயமா சொல்லலாம் போல இருக்கே. இங்க ஆமா, இங்கிட்டு எவ்வளவு தூரம் பாருங்களேன், ஒரு இடமும் தண்ணி இல்ல. இல்ல என்ன நாங்க இப்ப கடலை பக்கம் வந்தா தண்ணி இல்லாம கடலை என்னத்து பார்க்க?
நண்டு இருக்கா பாருங்க, நண்டு.
உல வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் முறை பாக்குறேன் நான் கடல்ல தண்ணி இல்லாத கடலை. சிரிப்பா இருக்குங்க எனக்கு, சிரிப்பா இருக்கு ஐயா எனக்கு. இங்க பாருங்களேன், தண்ணியை காணோம். கடல் பாறை தான் தெரியுது. இந்த இடம் ஃபுல்லா தண்ணியா இருந்த இடம். மூணு மணிக்கு மேல நான் வந்து இப்படி நின்னுச்சுன்னா என்னைய தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடும். அந்த அளவுக்கு கடல் தண்ணி இல்லாத ஒரு கடலை பார்த்துட்டு இருக்கேங்க. மூணு மணி கரெக்டாக மூணு மணி டான் அடிச்ச உடனே சோத்துக்கு வர்ற மாதிரி வந்துருவாங்களாம் கடற்கரை ஓரத்துக்கு. வா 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 வா, வித்தியாசங்கள் உலகம் பாருங்களேன். சுத்த ஆரம்பிச்சாதாங்க உலகம் எப்படி இருக்குன்னு தெரியும். தயவு செஞ்சு சுத்துங்க. சுத்தினா மட்டும்தான் உலகத்துல எப்படி அதிசயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா ஒன்றும் தெரியாது. ராஜா ராணி சீரியலும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலும் தான் தெரியும். அதனால இப்படிலாம் சுத்துங்க சரியா? கேட்டா இதுக்கு துட்டு வேணும்ல அப்படின்றீங்க. நான் மட்டும் என்ன துட்டோடையா வந்தேன்? உழைச்சி சேர்த்து வச்சு என்னத்தையும் என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டு வாங்கி வந்திருக்கேன். அந்த மாதிரி செய்யுங்க, என்னைய மாதிரி இருங்க. ஆமாம், இப்போ பாருங்களேன், சேரா இருக்குங்க பார்க்குறக்கு. மீன் ஓடுறதுலாம் தெரியுது. ஆனா ஆமா கழுத, மீன் ஓடுறது கூட தெரியுதுங்க. பாவம் அந்த மீன்லாம் மூணு மணிக்கு மேலே தான் தண்ணி வரும் போல இருக்கு. ஆ ஆனால் கடல்னாலே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அலைகள் ஓய்வதில்லைன்னு எப்படின்னே சொல்றாங்க. இந்த அலை ஓய்ஞ்சிட்டே பாரதிராஜா சார் பாருங்க சார், அலைகள் ஓய்வதில்லைன்னு படம் எடுத்திய. சிங்கப்பூர்ல மச்சி மலேசியாவில் அலைகள் ஓய்ஞ்சிட்டு சார். செல்வமணி நான் வண்டி சூப்பராக ஓட்டுறீன்னு அப்படி கார்னர்ல திருப்பணியை பத்திலாம் அவங்க வயசை சொல்லுங்களேன். கேட்கக்கூடாது, சொல்ல சொல்ல மாட்டேன்.
வயசுலாம் சொல்லக்கூடாது.
என்ன அதாவது டீனேஜில் இருக்கீங்களா?
நான் நாற்பத்தி அஞ்சு.
சரிண்ணே இருக்கட்டும். நான் என்னை விட ரெண்டு வயசு கூடாண்ணே. ஆனால் வெறித்தனம் எனக்கு கூட அந்த பயம் இருக்கு. கார்னர்ல டயர் வந்து இம்முட்டூண்டு தான் பிடிச்சிருந்துச்சு ரோட்டை. அப்படி அப்படி படுத்து போறாரு ஃபார்முலா ஒன்ல போற மாதிரி எல்லாம் இருக்குண்ணே.
படம் எடுத்தீங்களா?
இனி உங்க வீட்டை மாட்டை போட்டு கொடுக்குறேன் பாருங்க, மாட்டிக்கிட்டீங்க நீங்க. ஸோ கைஸ் இங்கேருந்து கிளம்பியாச்சு, நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் கிளம்பிட்டோம். செம்மங்க எக்ஸ்ப்ளோரேஷன் ஓ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஹாப்பியாக இருக்குங்க. செம்ம செம்ம செம்ம. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோ காட்டுறேன். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் காட்டினா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ இந்த வீடியோவில் இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம காயல் டுவெண்ட்டி டூ ரைடர்ஸ் சேனலில் இந்த மாதிரி வீடியோலாம் வர்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
பார்த்துக்கிடுங்க, பாண்டிக் மொரீப் அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் இப்போ கிளம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போறேன். அதுவும் சூப்பரான ஒரு இடம்னு சொல்றேன். இப்போ அதையுமே காட்டுறேன், மலேசியன் ரோட்ஸையும் காட்டுவேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. பாய்.